சார், உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகத்தை நேயர்களுக்கு கொடுங்க சார்.
என்னோட பேர் வந்து rajavelu. இப்போ needamangalam பக்கத்தில் உள்ள கானூர் கிராமம் தான் என்னோட சொந்த ஊர். இப்போ நீடாமங்கலத்தில் இருக்கேன். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் பணிபுரிஞ்சிருக்கேன் சென்னையில். இதில் green Needa அமைப்புன்னு ஒரு அமைப்பை, சுற்றுச்சூழல் அமைப்பு தொடங்கி பனை மரங்களை விதைக்கிறது, மரங்களை நடுறது, குறுங்காடுகளை உருவாக்குறது, கோவில்களில் நந்தவனங்களை ஏற்படுத்துறதுன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 23 குறுங்காடுகளை உருவாக்கியிருக்கிறோம். ஒரு 15,000 மரங்கள் அதில் இருக்குது. ஆண்டுதோறும் 1 கோடி பனை விதை நடும் நெடும்பணின்னு ஒரு பணியை தொடங்கி 2023லேருந்து பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சார், உங்களுடைய சிறு அறிமுகமே வந்து எங்களுக்கு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துது. இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்புகள் இருக்கணும், நிறைய வந்து முன்னேற்பாடுகள் இருக்கணும், நிறைய சாதனைகளும் இருக்கணும். இது எப்படி துவங்குனுச்சு, எதனால இப்படி ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நீங்க முன்னெடுத்தீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்தே இந்த இயற்கை மீது இருக்கிற ஆர்வம் உண்டு.
ஆ.
கல்லூரி படிக்கிறப்ப கல்லூரி வளாகத்தில் மரங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருந்தப்ப ஒரு பலா மர கன்றை வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் நட்டோம்.
ஆ.
இன்னைக்கு வந்து பலாப்பழத்துக்கு ஆண்டுதோறும் அது கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓ.
இதில் வந்து ஒரு சின்ன ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கி வச்ச பலா மரமே இவ்வளோ பண்ணும்போது நம்ம நிறைய மரங்களை நட்டால் இயற்கைக்கு நல்லா இருக்குமேன்ட்டு தான் மரங்களை இந்த எக்ஸ்னோரா அமைப்புல எல்லாம் ஈடுபட்டு பண்ணோம். இன்னைக்கு வந்து நான் வசிக்கக்கூடிய பகுதியிலே மரம் நடுறதுக்கு தான் தொடங்கணும். அப்போ தான் இந்த அமைப்பை தொடங்கணும் 2018ல். அதன் பிறகு முகநூலில் பதிவு போடுறது இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வரும்போது இதை தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.